நமக்குள்ள ஒரு பாதாளமே இருக்கு, ஒரு நரகமே இருக்கு. எப்படிப்பட்டதுன்னா, நரகம் பாதாளத்துல அந்த ஒரு விதமான கூக்குரல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப வந்து நோவாவின் காலத்திலே கீழ்ப்படியாம போனவங்க உள்ள இருந்து கத்திட்டே இருந்திருப்பாங்கல்ல, எங்களை ஏன் நீங்க கைவிட்டீங்க, எங்களை ஏன் அழிச்சீங்க அப்படின்னு. தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், அதுதான் அந்த குரல். ஆனா இயேசு மரித்து பரலோகம் என்று எங்கேயும் போகல, பாதாளத்துக்கு இறங்கினார். அங்க ஒரு சத்தம் தொனிக்குது, எங்களை கைவிட்டுட்டீங்க, எங்களை மறந்துட்டீங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு. ஆனால் சமாதான பிரபு, சமாதானம்னா எப்படி இருக்கணும் உங்களால கற்பனை செய்து பார்க்க முடியுமா? எப்பயாச்சும் வாழ்க்கையில உணர்ந்திருக்கீங்களா? ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இவர் சமாதானத்தின் பிரபு, Prince of Peace. இவர் அந்த கூக்குரலின் பாதாளத்துக்குள் இறங்குகிறார். வாவ்! அவர் இறங்கும் போது பாதாளத்தின் கூக்குரல்கள் எல்லாம் என்ன அது? பாதாளம் சந்திக்கிறது ஒருவரை, சமாதானத்தின் பிரபுவை. பாதாளத்திலும் சமாதானம் உண்டாகியது. சமாதான பிரபு அங்க விசிட் பண்ணனால, என்கவுண்டர் பண்ணனால, அவங்களை அங்கிருந்து சிறைப்பட்டவங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தாரு. இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒருவேளை என்னை கைவிட்டுட்டாங்க, அது தேவனா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம். ஆனா சமாதான பிரபு அந்த டீப்பஸ்ட் பிளேஸ்ல இறங்குனனால, the Prince of Peace உடைய சமாதானம் உங்களை அங்க சிறைப்பட்டிருக்க உங்க எல்லா சூழ்நிலைகளையும் விடுதலையாக்கி உங்களை அப்படியே வெளியே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணும். ஆனாதான் சொல்றாரு, என் ஜனங்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள்.